நம்முடைய தேவன் மகிமையின் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மகிமையான காரியங்களை தம்முடைய மக்களுக்கு செய்யும்படி அவர் மனிதனாக இறங்கி வந்தார். ஆதாம் ஏவாளுக்கு தேவன் என்ன கொடுத்தார் தெரியுமா தேவஜனமே? அழகான மகிமையின் வாழ்க்கை, ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார் தம்முடைய ஜனங்கள் ஆளும்படி. ஆமென். தேவன் இந்த உலகத்தை படைத்து ஆதாம் கையில கொடுத்தாருங்க. நீ நல்ல வாழ்க்கையை வாழ ஆதாமே, உன் மனைவியோடு சந்தோஷமாயிரு என்று ஏதேன் தோட்டத்தை அவனுக்கு உண்டாக்கி ஆகாரத்தை கொடுத்தார், ஆளுகையின் கிருபையை கொடுத்தார். மகிமை என்றால் என்ன? நாம் ஆள வேண்டும். ஆமென். எந்த பூமியை நீ கீழ்ப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. பெரிய மகிமையின் காரியம் என்ன தெரியுங்களா? ஆதாமே நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை உருவாக்கி தேவ சபையிலே ஒரு தோட்டத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் என்றால் அந்த இடத்தில் இருக்கிற சில காரியங்களை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே வெளிப்படும் பொழுது பாருங்க, மனுஷுடைய பொல்லாப்புகள் அவனுடைய கிரியைகள் நம்மை தாக்கும் பொழுது நீ தோட்டத்தில் இருக்கிறாய் என்றால் அதை கீழ்ப்படுத்த வேண்டிய கிருபை மகிமையின் வாழ்க்கை உனக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆதாமே என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுங்களா? அந்த மகிமையின் வாழ்க்கை அவன் இழந்து விட்டான். எவ்வளவு வேதனையான காரியங்கள் பாருங்க. சபைக்கு செல்கிறோம், வேத வார்த்தைகளை வாசிக்கிறோம், ஆனால் ஏவாளே நீ யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்? குடும்ப வாழ்க்கையிலே ஆதாம் ஏவாள் என்றால் கணவன் மனைவி என்று ஏன் தேவன் ஒரு குடும்ப வாழ்க்கை எந்த பூமியில கொடுத்திருக்கா தெரியுமா தேவஜனமே? இப்படியாக தேவ சபையில் இருக்கிற பிள்ளைகள் தேவனோடு உறவாட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. முதல் முதலாக தேவன் எந்த உறவை கொடுத்தார் தெரியுங்களா? ஆதாமுக்கு மனைவி என்ற உறவை. ஏன் அப்படிப்பட்ட உறவு தான் சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த புதிய ஏற்பாட்டிலே. ஹல்லேலூயா. பாருங்க, அவர்கள் ஒரே மாமிசமாயிருப்பார்கள். ஏன் மக்களே? அதான் மகிமை. ஒரு மனம் எந்த இடத்தில் கெடுகிறதோ அங்கே சாத்தான் வருவான். தோட்டத்திலே ஏவாளோடு சாத்தான் பேசினான். சர்ப்பம் வெளிப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? ஏவாள் எங்கே இருந்தால் ஆதாமோடு இருக்கவில்லை. இதான் ரகசியம். குடும்பத்திலே சில நேரத்தில் கணவன் மனைவிக்குள் பிரிவினை வர காரணம் என்ன? சாத்தான் ஏன் வந்து பேசுகிறான் என்றால் அந்த இடத்திலே ஒருவனை கெடுக்கிற ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. மகிமை இழக்கிற வாழ்க்கை நம்ம குடும்பத்தில் வந்துவிடும் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவன் உருவாக்கி தன் பிள்ளைகளுக்கு மகிமையின் வஸ்திரத்தை கொடுத்திருந்தார். ஆனால் ஏவாளோ யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாள்? சர்ப்பத்தை பார்க்கிறாங்க.
யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் மக்களே? யாரோடு ஒரு சம்பாஷணம் இருக்கிறது? பாவம் செய்கிற ஆத்துமா செத்து போகும். ஆண்டவர் சொன்னா எல்லாருக்கும் தெரிந்த சத்தியம் என்னவென்றால், ஆதாமே இந்த கனி நீ புசிக்கும் நாளிலே, ஆமென், புசித்த பிறகு அல்ல, புசித்து ரெண்டு நாள் பிறகு அல்ல, அன்றைக்கே நீ சாவாய். அதே வார்த்தை சர்ப்பம் எடுக்கிறது, சாத்தான் எடுக்கிறான். பொதுவாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கிற பிள்ளைகளே, மகிமின் வாழ்க்கை வாழும் பொழுது எச்சரிக்கையா இருங்கள், ஜாக்கிரதையா இருங்கள். தேவன் சொல்லுகிற வார்த்தையை தான் அவன் எடுத்து சொல்லுவான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனிடத்தில் அறிவில்லை, ஒன்றுமில்லை. ஆனால் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்வான். ரகசியம் எப்படி போகிறது என்றால், பரம ரகசியம் உன் மூலமாய் பாதாளத்துக்கு போகக்கூடாது. தான் தேவனுடைய கிருபையான வார்த்தை. நீ வாயை திறந்து யாரோட சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்? உன்னோடு சொன்ன வார்த்தை என்ன? அது ஏன் சாத்தான் கிட்ட போய் சொல்ற? சொன்னாரே, இது நீ தொடும் நாளிலே நீ சாவாய். ஆனால் இந்த வார்த்தை சர்ப்பம் ஏவாளை பார்த்து கேட்கிறது. என்ன சொன்னார்? இது தொடக்கூடாது. ஆமா, இது தொடக்கூடாது. சத்துரு பார் பார், நீ சாப்பிடு, நீ சாக மாட்டாய். அவளும் சாப்பிட்டா. எங்க செத்தா பாருங்க. ஆண்டவர் சாகவே சாவா என்றால் என்ன தெரியுங்களா? உன் ஆத்துமா செத்து போகும். பாவம் என்றால் என்ன தெரியுமா தேவஜனமே? பொதுவாக என் வாலிப நாட்கள் நான் நினைப்பேன், என்ன பாவம் பண்ணும்? கர்த்தனுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார், உண்மையான தேவனை நீ மறந்து வாழ்வதே பாவம். ஹல்லேலூயா. உண்டாக்குனவரை, உன்னை படைத்த தேவனை, உனக்காக ஜீவனை கொடுத்த தேவன், உன் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் உள்ள தேவனை நீ மறந்து வாழ்வதே பாவம். அந்த கனியை பூசத்தோட பாவம் வந்தது என்றால் என்ன? தேவனுக்கும் மனிதனுக்கும் உறவு செத்து போச்சுங்க. எவ்வளவு பெரிய வாழ்க்கை இழந்தார்கள். நீ யாரோடு சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்? ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நீங்கள் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நண்பர்கள் தான். ஆனால் உன் ஆத்மாவை சிநேகிக்கிற நண்பன் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? பாருங்க, சரீரத்துல பிசிக்கலா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனா பிசிக்கலா நீங்க பேசுகிற ஒவ்வொரு காரியமும் உங்களை ஆத்துமா இழந்து போயிட்டு விடுவீர்கள், அது கரைப்பட்டு விடும். வேதம் சொல்லுகிறது, ஏங்க ஏசப்பா வர வரைக்கும் இந்த மகிமை போகக்கூடாது, அவனோடு பேசிக்கொண்டே இரு. ஆதாம் ஏவாள் தோட்டத்திலே தேவனோடு பேசுவதை காட்டிலும் தந்திரமான சர்பத்துடையே பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றால் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நீ யாரோடு பேசுகிறாய், யார் உன்னோடு பேசுகிறார்கள் என்பதை கவனிங்க. ஆண்டவர் வரார், பேசுறார். இவனோடு இவதான் பேசுறா. யாருங்க? சாத்தானோட பேசுறது நம்ம தான், அவன் நம்ம கிட்ட வரல.
இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏவாள் தான் மரத்துக்கிட்ட போனான். நம்முடைய பெரிய ஒரு சங்கடமான காரியம் என்னவென்றால், தோல்வி வருகிறது, ஐயோ எனக்கு ஜெயம் இல்லை, எனக்கு கவலை துக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ தானே அவகிட்ட போகிறீங்க. உனக்கு ஒரு சந்தேகம் வந்தா நீ யார்கிட்டமா போற? தேவன்கிட்ட போகிறியா? பாருங்க, அந்த பழம் ஏன் சாப்பிடக்கூடாது, ஏன் அதை தொடக்கூடாது, அந்த கிரியை ஏன் செய்யக்கூடாது என்று ஏன் ஏவாள் தேவனிடத்தில் கேட்கவில்லை? ஒரு கிருபை வாழ்க்கையே அவளுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் அவள் அவளுக்கு அந்த கனியை பற்றி அறிந்து கொள்கிற அறிவு வரல, அந்த கனியை பற்றி சந்தேகம் வந்து விட்டது. ஹல்லேலூயா.